Good evening all. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, முதல் எழுத்தும் சார்பெழுத்து பற்றி பார்க்கலாம். இது வந்து இரண்டாவது இயல்ல இலக்கணமாக கொடுத்துருப்பாங்க. எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா 2 வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து அப்படின்னு 2 வகைப்படும். முதல் எழுத்து எப்படி சொல்கிறாங்கன்னா, உயிரெழுத்துக்கள் 12 எழுத்துக்களும் மெய்யெழுத்து 18 எழுத்துக்களும் சேர்ந்து 30 எழுத்துக்களையும் முதல் எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து சார்பெழுத்துக்களை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவது தான் சார்பெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சார்பெழுத்து பார்த்தீங்கன்னா எத்தனை வகைப்படும்னு பார்த்தீங்கன்னா 10 வகைப்படும். என்னென்னு பாருங்க. உயிர்மெய், ஆயுதம், உயிரல்லபடை, ஒற்றல்லபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இது சார்பெழுத்துக்களுடைய 10 வகைகள். ஓகேங்களா? அடுத்து உயிர்மெய் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் சேர்ந்து உருவாகிற ஒரு எழுத்து தான் உயிரெழுத்து அப்படின்னு சொல்றோம். உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாகவே இருக்கும். ஓகேங்களா? மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கிறது தான் உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் சார்பெழுத்து வகைகளுள் அடங்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுதம். ஆயுதம் எழுத்து, ஆயுதம் அப்படின்னா ஆயுத எழுத்து நம்ம பார்த்துருக்கோம்ல, 3 புள்ளிகளை உடையது தான் ஆயுத எழுத்து. இது வந்து ஒரு தனியான ஒரு வடிவம் கொண்டது. இதற்கான வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இதோடைய வேறு பெயர்கள். அடுத்து தனக்குள் ஒரு குடியில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அதாவது ஆயுத எழுத்து வந்து சொல்லின் முதலில் எப்பயுமே வராதான், அந்த நடுவுல இடையில தான் வரும் அப்படிங்கிறாங்க. அதற்கு அந்த ஆயுத எழுத்துக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தும் அதற்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப பாருங்க, அக்ரிணை அப்படின்னு நான் வந்து எழுதியிருக்கேன். இந்த அக்கா அக்குங்கிற ஆயுத எழுத்துக்கு முன்னாடி என்ன இருக்கு? குறில் எழுத்து இருக்கு. ஆங்கிறது குறில் எழுத்து. அடுத்து பாத்தீங்கன்னா வல்லின உயிர்மெய் எழுத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரா அப்படிங்கிறது என்னது? வல்லின எழுத்து. ஓகேங்களா? கசட தபர அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி இது வல்லின எழுத்து. இது வந்து என்னது? உயிர்மெய் எழுத்தாக தான் வரும். ஓகேங்களா? ரி அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து. ஓகேங்களா? இது மாதிரி முன்னாடியும் பின்னாடியும், முன்னாடி வந்து குறில் எழுத்தாகவும் பின்னாடி வந்து வல்லின உயிர்மெய் எழுத்துக்களையும் கொண்டு அந்த சொல்லுக்கு இடையில் வருவதுதான் ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தனித்து இயங்குனா எந்த ஒரு பொருளும் கிடையாது, அதுவும் இல்லாம தனித்து இயங்காது அப்படின்னு சொல்றாங்க. முதல் எழுத்தாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்தும் சார்பெழுத்தில் தான் அடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஒன்னை சார்ந்து தானே வருது. முன்னாடி வந்து உயிரை முன்னாடி வந்து குறில் எழுத்தையும் பின்னாடி வந்து வல்லின உயிர்மெய் எழுத்தையும் சார்ந்து வந்ததால் தான் அதனால அதையும் சார்பெழுத்து வகைகள்ல அடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப நம்ம ரெண்டாவது இயல்ல இருக்கிற இலக்கண பகுதியும் பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க, திருக்குறள் கொடுத்திருப்பாங்க. வள்ளுவருடைய சிறப்பு பெயர்கள்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர். ஓகேங்களா? இது பார்த்துக்கோங்க. இது வந்து 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அடுத்து திருக்குறளின் சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து. அடுத்து மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது என்னன்னா அறிவுடைய மக்கள். ஓகேங்களா? ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல். அடுத்து கலைச்சொற்கள் கொடுத்திருப்பாங்க. கண்டம் அப்படின்னா கான்டினென்ட், வானிலை அப்படின்னா வெதர், புகலிடம் அப்படின்னா சாங்சுரி, தட்பவெப்பநிலைனா கிளைமேட், வலசைனா மைக்ரேஷன், புவியீர்ப்பு புலனா கிராவிடேஷனல் ஃபீல்டு. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம இயல் 2 முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம இயல் 3 பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வரும். நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.